Yes, the time is three thirty five. ஜாலியாக இன்றைக்கி சமைச்சிட்டேன். சி, துணியெல்லாம் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சாச்சு. காய போ ஏண்டா துணியை மேலே காய போட சொன்னா ஏன்டா வீடை தொடச்சிட்டு இருக்கிற? டேய் விட்றா, நான் காய போட்டுக்கிறேன். டேய் அப்போல்லாம் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், இவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், என்னன்னு கேளுங்க. பெரிய ஃபன்னி வீடியோஸை பார்த்து பார்த்து இங்கே ஸ்டாப்லர் இது என்ன சொல்கிறது, இதோ பாருங்கள், இது டேப்பை தூக்கி ஒட்டி வச்சு என் மண்டையெல்லாம் பிச்சு விட்றதுக்கு பார்க்குறான். நான் போய் இப்படி முட்டிக்கிட்டேன். அவனை என்னன்னு கேளுங்க, பயப்படுத்திட்டே இருக்கான். கிச்சனில் வந்து தண்ணி தூக்கி மூஞ்சில் அடிச்சிடுறான். அவனை என்னன்னு கேளுங்க. அவனோட வேலை மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இந்த ஃபிஷ் ஃப்ரையோட மசாலாவில் முட்டை போட்டு சாப்பிட பிடிக்கும் பாருங்கள், அதே மசாலா முட்டை போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஃபிஷ் ஃப்ரை சூடாக ரெடியாக இருக்குது. இது என்ன சொல்கிறது, ப்ரான் ஃப்ரை, ப்ரான் கிரேவி, கொஞ்சம் மசாலா. தம்பி பாருங்கள், இப்போ தான் எந்திரிச்சு வந்தது வீடியோவாக இருக்குது. பழைய சோறு அரைச்சி குடிச்சிருவான். ரசம் ஆஸ் யூஷுவல், தயிர், பால் காய வச்சு போட்டுக்குவோம். ஸோ வாங்க சாப்பிட்லாம். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். பாய். ரூபா இந்த நைட்டியோட விலை. ஓகேவா? பாருங்கள், அந்த பொன்னி டெக்ஸ்டைல்ஸ் தசரதபுரம். இதுவும் நானூற்றி எண்பது ரூபா. எல்லாமே நானூற்றி எண்பது தான். இதுவும் நானூற்றி எண்பது, இது நானூற்றி எண்பது, இது நானூற்றி எண்பது, இது நானூற்றி எண்பது, இது மொத்தம் நானூற்றி பன்னெண்டு. நைட்டி ரெண்டு கிலோ, ஒரு கிலோ எல்லாம் அப்படியே இருக்குது. வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ரேவதியோட ரெசிபி. இது வந்து வறுத்து அரைச்ச கஞ்சி. ஓகேவா? மணி ஒன்றரை, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இப்போ தான் சாப்பிட்றேன். ரேவதியோட ரெசிபி ஒன்று ரெண்டு, என்னோடய ரெசிபி ஒரு பத்துன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வறுத்து அரைச்சி கஞ்சி வச்சு இன்றைக்கி குடிக்கிறேன். ஓகே, முந்திரி இன்னும் ஒரு பேக்கெட் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே கொலஸ்ட்ரால், கொழுப்பு ஜாஸ்தி. தம்பி வரான், தம்பி வரான். ஸோ நம் தம்பி இப்போ வீடியோவில் இருக்கேன். And as usual garam masala. இதில் அந்த இலை மாதிரி இருக்குமே, அந்த பிரிஞ்சி இலை மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாம் ஆஸ் யூஷுவல் நான் போட்டிருக்கேன். ஓகே, அவ்வளோதாங்க.